கேசவா மாதவா மதுசூதனா, கேசவா மாதவா மதுசூதனா. கண்களில் வாங்கி நெஞ்சினில் ஏந்தி மௌனத்தில் உன்னை உணருகின்றேன். கண்களில் வாங்கி நெஞ்சினில் ஏந்தி மௌனத்தில் உன்னை நான் உணருகின்றேன். பரம்பொருள் உன் பாதம் என் தலையிலும் பதித்துவிடு. பரம்பொருளே உன் பாதம் என் தலையிலும் பதித்துவிடு. ஏற்பவன் நீ என்றால் காடு மலை கடந்து, ஏற்பவன் நீ என்றால் காடு மலை கடந்து, ஏழு கடல் விழுந்து உன்னடி பணிந்திட வந்திடுவேன். உன்னடி பணிந்திட வந்திடுவேன். மாலவா கேசவா கோவிந்தா, ஏற்பவன் நீ என்றால் காடு மலை கடந்து ஏழு கடல் விழுந்து உன்னடி பணிந்திட வந்திடுவேன். என்னையும் வாங்கிட நீ அங்கு நிற்பாய், விண்ணையும் தாண்டியே வந்தென கருள்வாய். என்னையும் வாங்கிட நீ அங்கு நிற்பாய், விண்ணையும் தாண்டியே வந்தென கருள்வாய். பக்தர்கள் துயர் வாங்கி தூயவன் உன் பாதம் சிவந்தே இருப்பதை கண்டு கொண்டேன். பக்தர்கள் துயர் வாங்கி தூயவன் உன் பாதம் சிவந்தே இருப்பதை கண்டு கொண்டேன். கேசவா மாதவா மதுசூதனா, தென்றலாய் வீசிடும் பக்தியில் நுழைந்திட இசையாய் என்னையும் வாங்கிவிடு. ஏதொன்றும் அறியேன் உனை என்றும் மறவேன், ஏதொன்றும் அறியேன் உனை என்றும் மறவேன், உயிரென்றும் நீ என கிடக்கின்றேன்.
உயிரென்றும் நீ என கிடக்கின்றேன், என்னையும் ஏற்றிவிடு. கேசவா மாதவா மதுசூதனா தாமோதரா நாராயணா கோவிந்தா சீனிவாசா.